வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் என்னும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஆண்டவருடைய கிருபையினாலும் அவருடைய தயவினாலும் நானும் என்னுடைய வீட்டாரும் சுகமாகவும் நலமாகவும் இருக்கிறோம் பிரதர்.
ஆமென் சகோதரரே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இன்னைக்கு வேதாகம ஆச்சரியங்கள் நிகழ்ச்சியில் என்ன ஒரு ஆவிக்குரிய அர்த்தமான பாடத்தை படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை எவ்விதத்திலெல்லாம் தாழ்த்தினார் என்ற ஆச்சரியமான விஷயத்தை நாம பார்க்க போறோம். நாம இதே மாதிரி வேதாகமத்தில் தன்னைத்தான் தாழ்த்தினவர்கள் என்று ஏற்கனவே ஒரு பதிவு நம்ம பண்ணியிருக்கிறோம். அந்த பதிவை நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள லிங்க்ல நம்ம கொடுக்கலாம். அதை பார்த்திராத நேயர்கள் நிச்சயமாய் பார்ப்பதற்கும் அந்த தாழ்மை நம்முடைய இதயத்துக்கும் வருவதற்காகவும் அவங்க பிரயாசப்படட்டும். இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படியெல்லாம் தன்னை தாழ்த்தி இருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
சரி. ம். சரி.
ஒரு வசனம் வாசிக்க போறோம், அதுல இருந்து என்ன பாடம், இதுதான் நம்ம கத்துக்க போறோம்.
சரி.
முதலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
1 தீமோத்தேயு 1:15. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமும் ஆனது. அவர்களில் பிரதான பாவி நான். இந்த வாக்கியத்தை நம்ம பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிற ஒரு வார்த்தை என் கவனத்தை ஈர்க்கக்கூடியதா இருக்குது. அது என்ன வார்த்தை அப்படின்னா, பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்தாரு, ஆனா அதில் பிரதான பாவி நான் என்று சொல்லி தன்னை தாழ்த்துவதை பார்க்க முடிகிறது.
ம்.
இதை இன்னும் எளிமையா சொல்லணும் அப்படின்னா, மோசமான பாவி நான் என்று சொல்வதை பார்க்க முடிகிறது.
ம்.
அப்ப எப்படிலாம் அவர் தாழ்த்தினாருங்கிறதுல லிஸ்ட்ல இருக்கக்கூடிய முதல் விஷயம் பிரதான பாவி நான் என்று தாழ்த்துவதை பார்க்க முடிகிறது.
ஆமாம். சரி.
இதை இன்னும் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம்.
ம்.
இந்த ஸ்கூல்ல பாத்தீங்க அப்படின்னா, நல்லா படிச்ச பசங்களையும் ஓரளவு மீடியமா படிச்ச பசங்களையும் பிற்பாடு அதற்கு கீழே கொஞ்சம் ஃபெயிலா ஆகக்கூடிய பசங்களையும் மொத்தமா யாரெல்லாம் அதிக மார்க் எடுத்தாங்கன்னு இந்த first rank, second rank, third rank அந்த மாதிரி போடுவாங்க பாத்தீங்களா.
ம்.
சில பேர் 10 ரேங்க்குள்ள வருவாங்க, சில பேர் 20 ரேங்க்குள்ள வருவாங்க, சில பேர்லாம் கடைசி ரேங்க் தான் என்ன பண்ணுவாங்க வருவாங்க.
ம்.
அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த உலகத்துல அநேக பாவிகள் இருக்கிறாங்க, ஆனா மோசமான பாவின்னு ஒரு ரேங்க் போட்டோம் அப்படின்னா அதுல நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படின்னு சொல்வதை பார்க்க முடியுது.
ம்.
அப்ப மோசமான பாவியின் லிஸ்ட்ல நான் ஃபர்ஸ்ட் ரேங்கா இருக்கிறேன் அப்படின்னு தன்னை தாழ்த்தினவரா இருக்கிறாரு.
நான் பிரதான பாவி என்று அவர் தாழ்த்தினதை பார்க்க முடிகிறது.
சரி.
இன்னும் எவ்விதத்திலெல்லாம் தாழ்த்தினாருங்கிற அடுத்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வாக்கியம். பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவன் என்று சொல்வதை பார்க்க முடிகிறது.
சரி. ம். ம்.
இதுல எப்படி போடுறாரு அப்படின்னா, பாவிகள் லிஸ்ட்ல நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க்னு சொன்னவரு பரிசுத்தவான்களுடைய லிஸ்ட்ல நான் தான் லாஸ்ட் ரேங்க் அப்படின்னு சொல்வதை பார்க்க முடியுது.
ம். சரி.
எப்படி அவரால் இவ்வளவு தாழ்த்தி இருக்க முடியுது அப்படிங்கிறது தெரியல.
ம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்த்து பார்த்து அவரை பற்றி படித்து படித்து அவரை மாதிரியே தன்னை தாழ்த்தக்கூடிய ஒரு பண்பு இருப்பதை பார்க்க முடியுது. ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் தன்னை பற்றி சொல்லும் போது நான் சாந்தமும் மன தாழ்மையுமா இருக்கிறேன், என்கிட்ட வந்து கத்துக்கோங்கன்னு சொன்னாங்க.
ம். சரி.
இவருக்கு இந்த அளவுக்கு தாழ்மை இருந்திருக்குன்னா இவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட பாடமாக கற்றுக்கொண்டு இருந்திருக்கிறார் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். சரி.
இவர் எப்படி தன்னை தாழ்த்தினாரு அப்படின்னா, இவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வாழ்வை பற்றி கேள்விப்பட்டார்.
ம். சரி. ம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எவ்வளவு தன்னை தாழ்த்தி இருந்தாருங்கிறத கேட்டு கேட்டு இப்போ அவரும் அவரை மாதிரியே தாழ்த்த ஆரம்பிச்சிட்டாருங்கிறத பார்க்க முடியுது.
ம். சரி. ம்.
அடுத்ததா இவர் தன்னை எவ்விதமாக தாழ்த்துறாருங்கிறத பார்க்கலாம்.
ம்.
அதற்கான வசனத்தையும் நான் வாசிக்கிறேன்.
சரி.
1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 9ஆம் வாக்கியம். நான் அப்போஸ்தலர் எல்லாரிலும் சிறியவனாய் இருக்கிறேன். தேவனுடைய சபையை துன்பப்படுத்தினதினாலே நான் அப்போஸ்தலன் என்று பேர் பெறுவதற்கு பாத்திரன் அல்ல. இதுல இருந்து என்ன டைட்டில் அவர் கொடுக்கலாம்னா, அப்போஸ்தலர் எல்லாரிலும் சிறியவன் என்று கொடுப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
இந்த வாக்கியத்துல அவர் சொல்றாரு, நான்லாம் தேவனுடைய சபையை துன்பப்படுத்தக்கூடிய ஒரு நபரா இருந்தேன், அதனால அப்போஸ்தலன்கிற பட்டம் கூட எனக்கு தகுதி கிடையாது, அதற்கு நான் பாத்திரன் அல்ல என்று தன்னை தாழ்த்துவதை பார்க்க முடியுது.
ம். சரி. ம்.
இதுலயும் பாத்தீங்கன்னா பாவிகள் லிஸ்ட்ல நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க்னு சொன்னாரு.
ஆமா. ஆமா.
ஆனா பரிசுத்தவான்கள் லிஸ்ட்ல நான் தான் லாஸ்ட்னு சொன்னாரு.
லாஸ்ட்டு. ஆமா.
இப்ப அப்போஸ்தலருடைய லிஸ்ட்லயும் சொல்றாரு நான் தான் லாஸ்ட் அப்படின்னு சொல்றாரு.
லாஸ்ட்டு. ஆமா.
எவ்வளவு தூரம் அவர் தன்னை தானே ஹம்பிள் பண்ணிக்கிட்டே இருக்கிறாருங்கிறத பார்க்க முடியுது.
ஆமா. சரி.
இன்னும் அவர் எவ்விதத்திலெல்லாம் தன்னை தாழ்த்தினாருங்கிற அடுத்த வாக்கியத்தையும் நான் வாசிக்கிறேன்.
சரி.
Philippians 3ஆம் அதிகாரம் 12ஆம் வாக்கியம். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். இந்த வாக்கியத்தை பார்க்கும்போது அவருக்கு ஒரு அழகான தலைப்பே கொடுக்கலாம்.
ம்.
நான் முற்றிலும் தேறினவன் அல்ல என்று சொல்வதை பார்க்க முடிகிறது. பொதுவா பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு தெரியாததா நீ சொல்லிட போற, எனக்கு எல்லாமே தெரியும், நான் முற்றிலும் தேறினவன் அப்படின்னு தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா யோசிப்போம்.
ம். தெரியும்.
ஆனா இங்கே பவுல பார்த்தீங்க அப்படின்னா நான் முற்றிலும் தேறினவன் அல்ல அப்படின்னு சொல்றத பார்க்க முடியுது.
ம்.
ஆனா நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர்கள் எல்லாரையும் விட யாருக்கு தான் பைபிளை பத்தி அதிகமா தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இந்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தான் தெரிஞ்சிருந்துச்சு.
ம்.
மற்றவரை கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு பார்க்கும்போது இவர் தான் வேதாகமத்தின் அறிவுல முற்றிலும் தேறின ஒரு நபராக இருந்தார் என்பதை நம்மளால பார்க்க முடியுது.
சரி. ம்.
ஆனா இவர் தன்னை தாழ்த்தும் போது என்ன சொல்றாருன்னா, நான் முற்றிலும் தேறினவன் அல்ல அப்படின்னு சொல்றதை பார்க்க முடியுது.
சரி.
இவ்விதமா அவர் தன்னை தாழ்த்திக்கிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்ததா எவ்விதமா தாழ்த்துறாருங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பார்க்கலாமா?
பார்த்துடலாம்.
1 தீமோத்தேயு 1:13. முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடினால் இரக்கம் பெற்றேன். இந்த வசனத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நான் கொடுமை செய்கிறவனாய் இருந்தேன் என்று சொல்வதை பார்க்க முடிகிறது. அதாவது தான் பழைய வாழ்க்கையில் செய்த பாவத்தை ஒத்துக்கொள்வதை பார்க்க முடிகிறது. நம்மில் அநேகர் நாம் செய்த தவறுகளையே என்ன பண்ண மாட்டோம்னா ஒத்துக்க மாட்டோம். ஒத்துக்காம என்ன பண்ணுவோம்னா, நாங்க ஏன் அப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு ஒரு காரணம் சொல்லுவோம். அந்த காரணம் எதுக்காக நம்ம சொல்லுவோம்னா, நான் செஞ்சது தப்பே இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக அதை சொல்லுவோம்.
ஆமா.
இவரை பாருங்க, தன்னுடைய வாழ்க்கையின் பழைய பக்கங்கள்ல நான் எவ்விதமா கொடுமை செய்யறவனா இருந்தேன் அப்படின்னு ஒத்துக்கிற நபராகவும் இருக்கிறாரு. மற்றவர் முன்பதாக அதை வெளிப்படுத்தக்கூடிய நபராகவும் இருக்கிறாரு.
ம்.
ஆனா நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நான் ஒரு பரிசுத்தவான், நான் ஒரு நீதிமான் என்ற அளவுக்கு தான் நம்ம மற்றவரிடத்தில் நம்மை காட்டிக்கொள்வோம்.
ஆமா.
நான் அப்படிலாம் கிடையாது, நான் ஒரு பாவியா இருந்தேன், ஆனா அவருடைய இரக்கத்தினால இப்ப வாழ்றேன். எவ்வளவு ஒரு அழகான விஷயமா அவர் சொல்றது பாத்தீங்களா?
ம்.
நான் கொடுமை செய்கிறவனாய் இருந்தேன் என்பது அவருடைய தாழ்மையின் வெளிப்பாடாக இருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். ஓகே.
இன்னொரு அழகான வசனம் இருக்குது, அதை நம்ம பார்த்தரலாம்.
ம். ம்.
பிற்பாடு நாம் அவர் எவ்விதமாக தாழ்த்தினார் என்பதையும் நாம் எவ்விதமாக தாழ்த்த வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ளலாம்.
ம்.
வசனம் வாசிக்கட்டுமா?
நிச்சயமா.
1 கொரிந்தியர் 15:10. ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. அப்போஸ்தலனாகிய பவுலை நீங்க பாத்தீங்க அப்படின்னா மற்ற எல்லா அப்போஸ்தலர்களையும் விட அதிகமாக பிரயாசப்பட்டு ஊழியம் செய்த நபராக இருந்தார்.
சரி. ம்.
அதனாலதான் நம்முடைய வேதாகமத்தின் அந்த கடைசி பக்கங்கள்ல மேப் இருக்கும், அந்த வரைபடங்கள் இருக்கும்.
ம்.
அந்த வரைபடங்களை நீங்க பாத்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுலின் கப்பல் பயணம், முதலாம் பயணம், இரண்டாம் பயணம், மூன்றாம் பயணம், கடைசி பயணம்னு கிட்டத்தட்ட ஒரு 4 மேப் என்ன பண்ணணும் கொடுக்கப்பட்டிருக்கதை பார்க்க முடியும்.
சரி. ம். சரி, சரி.
அவருடைய ஊழியத்தை மேப் போட்டு பார்க்குற அளவுக்கு அவ்வளவு ஊழியங்களை என்ன பண்ணியிருக்கிறாருன்னா செய்திருக்கிறாரு.
ம்.
இப்போ மற்றவங்கெல்லாம் இவருக்கு கம்மியா தான் பிரயாசப்பட்டு செய்ததாக நம்மளால் புரிந்து கொள்ள முடியுது.
சரி.
ஆனா அவர் சொல்றாரு, மற்ற எல்லாரையும் விட நான் அதிகமா ஆண்டவருக்காக பிரயாசப்பட்டேன், ஆனாலும் அது நான் கிடையாது, எனக்குள்ள உள்ள தேவ கிருபை தான் நான் அப்படி செய்ததுன்னு தனக்கு அந்த கிரெடிட்டை, அந்த மதிப்பை தனக்குன்னு எடுத்துக்காம அவர் தாங்க காரணம், அவர் தாங்க எனக்குள்ள இருந்து செய்யறாருன்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு அந்த கனத்தை கொடுக்கக்கூடியவரா இருப்பதை பார்க்க முடியுது.
ம். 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 சரி.
எல்லாம் தேவ கிருபை காரணம் என்பதுதான் இதனுடைய பாயிண்டாக இருக்குது.
ம்.
நாம என்னென்ன பாயிண்ட்லாம் நம்ம படிச்சோங்கிறத ரிவைஸ் பண்ணலாமா?
பண்ணிரலாம்.
மொத 3 பாயிண்ட் நீங்க சொல்லுங்க, ரெண்டாவது 3 பாயிண்ட் நான் சொல்றேன்.
ஓகே. ஓகே. சரி.
மொத பாயிண்ட் என்னன்னு நான் சொன்னேன்?
பாவியிலும் படும் பாவிங்கிறாரு.
பாவியிலும் மோசமான பாவி, பாவியிலும் பிரதான பாவி, ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படின்னு சொல்றதை பார்க்க முடியுது.
ஆமா. ஆமா.
இரண்டாவது என்ன சொன்னாரு?
பரிசுத்தவான்கள்லே நான் தான் கடைசிங்கிறாங்க.
பரிசுத்தவான்களுடைய ரேங்க் கார்டுல நான் தான் கடைசி ரேங்க்னு சொல்றாரு.
ஆமா.
மூணாவது என்ன சொன்னாரு?
அப்போஸ்தலர்களில் சிறுவன் அப்படின்னு சொன்னாங்க.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்போஸ்தலருடைய ரேங்க் கார்டுலயே நான் தான் சிறுவன், கடைசி ரேங்க் நான் தான் சொல்றாரு.
ஆமா. ம்.
நாலாவது என்ன சொன்னாரு?
நான் முற்றிலும் தேறினவன் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கரெக்டா சொன்னீங்க, I am not perfect அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ஆமா. ம். ஆமா. ஆ.
ஐந்தாவது,
கொடுமை செய்கிறவனாய் இருக்கிறேன்னு சொல்றாங்க.
தன்னுடைய நிலையை அவர் ஒத்துக்கொண்ட நபராக இருக்கிறார், அதை ஆண்டவர் மாற்றினார் என்பதையும் சொல்வதை பார்க்க முடியுது.
ஆமா, ஆமா. ம்.
கடைசியா ஆறாவதா என்ன பதிவு செய்கிறாரு?
கிருபையே காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
தேவனுடைய கிருபை தான் காரணம், நான் ஒண்ணும் கிடையாதுங்கிறத சொல்வதை பார்க்க முடியுது.
ஆமா. ம்.
இவ்விதமா ஆண்டவரை சந்தித்த ஒரு மனிதன், ஆண்டவரை பரிபூர்ணமா ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனுடைய இதயம் எவ்வளவு தாழ்மையா இருக்குதுங்கிறத பாத்தீங்களா?
ம். ஆமா. ம்.
இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு விழால ஃபங்க்ஷன்ல நம்மளை முன்னாடி கூப்பிடல அப்படின்னா ஒரு கோபம் நமக்கு வருது.
ம். ஆமா, ஆமா.
சில பேர் சில விஷயம் சொல்றதுக்கு மறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க மறதியை விட்டுட்டு என்ன மதிக்கல அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய காரியமா இருக்குது.
சரி. ம்.
எனக்கு மட்டும்தான் பண்ணணும், மற்றவங்களுக்கெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற எண்ணங்கள் இருக்குது.
ம்.
சில பொசசிவ்னஸ்லாம் இருக்குது.
ம், ம், ம்.
நான் தான் முன்னாடி நிக்கணும் அப்படிங்கிறது, நான் தான் கனப்படுத்தப்படணுங்கிறது, சில விளம்பரங்களை தேடக்கூடிய நபரா இருக்கிறது, நம்முடைய ஆதாயங்களுக்காக சில காரியங்களை சுயநலமா செய்யறது.
சரி. ம்.
பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு விஷயங்கள் பெருமை சார்ந்த, பொறாமை சார்ந்த, எரிச்சல் சார்ந்த, கணம் எனக்குத்தான் வேண்டும் என்ற எண்ணம், நான் எப்பயுமே கரெக்டு தாங்கிறது, எதுனாலும் திருத்திக்கிறதுக்கு மனசு இல்லாம இருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நமக்கு இருக்குது.
ம். ஆமா.
அப்போஸ்தலனாகிய பவுலை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவர் எப்படி இயேசுவை பின்பற்றுகிறாரோ அவரை பார்க்கிற நாமும் அவருக்கு பின்பதாக இயேசுவை நோக்கி முன் செல்லக்கூடியவர்களா இருக்கணுங்கிறதா நாம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
சரி. ரொம்பவே ஆச்சரியம் சகோதரரே. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை எவ்விதமாக தாழ்த்தினார் என்பதற்கான ஒரு ஆச்சரியமான ஆவிக்குரிய தகவலை சொன்னீங்க. இது ஒவ்வொரு நேயர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்றதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இதே போல் இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேத பாடம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.